எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கே உகந்த இந்த விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுது நீங்கள் சிலை வாங்கி வழிபாடு மேற்கொள்வீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிள்ளையார் சிலை வாங்குவதற்குண்டான நல்ல நேரம் என்ன, பிள்ளையார் சிலை வாங்குவதற்கு முன்னாடி நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முழுமுதற் கடவுளான விநாயகருக்குரிய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் துன்பங்கள் அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான வழிபாடு. அதனாலேயே தான் விநாயகரை நிறைய பேர் வீடுகளில் சிலையாக வாங்கி வரவேற்பது அப்படிங்கிறத செய்துட்டு அதுக்கப்புறமா சென்று கரைப்பது அப்படிங்கிறத செய்வோம். இது எல்லாமே செய்யும் பொழுது நம்ம நல்ல நேரம் பார்த்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த நாளின் பொழுது நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே மேலும் மேலும் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி நாளின் பொழுதுதான் விநாயகர் பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி புராணங்களில் குறிப்புகள் இருக்கு. ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அது சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சங்கடங்கள் தீர்வதற்குண்டான வழிபாடுகள் அனைத்துமே மேற்கொள்வோம். இப்படி இந்த நாளன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் இந்த வளர்பிறை சதுர்த்தி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நிறைய பேர் விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்ய மாட்டாங்க. ஆனால் வருடத்துல ஒரே ஒரு முறை வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி நாளான விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா எல்லையில்லா பலன்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த விதத்துல நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை நேரத்திலே சதுர்த்தி திதி தொடங்குது அப்படிங்கிறதால இது சுக்கிரவார சதுர்த்தியா இல்ல சனிவார சதுர்த்தியா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு. பொதுவாகவே இந்த சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் சூரிய உதயமும் இருக்கணும். அதனால நமக்கு செப்டம்பர் 7ஆம் தேதி காலை நேரத்தில் இந்த சூரிய உதய நேரத்தில் திதி இருக்கக்கூடிய காரணத்தால விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் அனைத்துமே செப்டம்பர் 7ஆம் தேதி கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாலை 5 மணி வரைக்கும் தான் நமக்கு திதி இருக்கு அப்படிங்கிறதால அதுக்கு முன்பாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அனைத்துமே செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதில் வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படின்னு பார்த்தா காலையில் 9 to 10:30 அப்படிங்கிற நேரத்தில் வரும். அதே மாதிரி பகல் 1:30 to 3 அப்படிங்கிற நேரம் யமகண்ட நேரம். இப்படி இந்த நேரத்தில் கண்டிப்பாக விநாயகர் சிலை வாங்குவது இல்லை வீடுகளில் வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அப்போ எந்த குறித்த நேரத்தில் வாங்கும் பொழுது சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி பார்த்தா செப்டம்பர் 7ஆம் தேதி காலையில் 7:35லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சிலை வாங்குவதற்கு சிறந்த நேரமாக பார்க்கப்படுது.
இப்போ இந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் 10:30 மணியில இருந்து நீங்கள் 1:30 மணிக்கு முன்பாக சிலை வாங்கி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம சிலை வாங்குவதற்கும் வழிபாடு மேற்கொள்வதற்கும் உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? சிலை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம பின்பற்ற வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான குறிப்பு, நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு சிலை வாங்கி வழிபாடு மேற்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வாங்கி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் பல வண்ணங்களில் தீட்டப்பட்ட விநாயகர் சிலைகள் அனைத்தையுமே விற்பாங்க. இருந்தாலுமே நம்ம களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை வாங்கலாம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வண்ணங்கள் தீட்டப்பட்ட சிலை தான் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சிவப்பு நிறத்திற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், விநாயகர் சிலை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தலையில் கிரீடத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர் சிலை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கிரீடமில்லாத விநாயகர் சிலை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் முழுமையடையாது அப்படிங்கிற காரணத்தால தான் வீட்டுக்கு நல்லது நடக்கணும், செல்வங்கள் சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கிரீடத்தோடு இருக்கக்கூடிய விநாயகர் சிலை பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு, விநாயகர் சிலை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த சதுர்த்தி நாளுக்காக நிறைய வடிவங்களில் வடிவமைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. எத்தனை வடிவங்களில் இருந்தாலுமே விநாயகர் சிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிலையை வாங்குவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நின்றவாறு இருக்கக்கூடிய சிலையில் படுத்த நிலையில் இருக்கக்கூடிய சிலையை வாங்கி வருவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யாதீங்க. முடியும் அப்படின்னு சொன்னாக்கா கூடவே விநாயகருடைய வாகனமான எலியும் இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதற்கேற்றாற் போல பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக நான்காவது குறிப்பு, விநாயகர் சிலை வாங்கும் பொழுது தும்பிக்கைக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். இடதுபுறம் தும்பிக்கை வளைந்தவாறு இருப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் பார்த்து வாங்கணும். வலதுபுறம் தும்பிக்கை இருப்பது போல விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கோபம் மற்றும் பிடிவாதத்தோடு இருப்பதற்குண்டான ஒரு அர்த்தம் அப்படிங்கிற காரணத்தால் இது வீட்டுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதாலையும் கட்டாயமாக நம்ம இடதுபுறம் தும்பிக்கை இருக்கக்கூடிய விநாயகர் சிலை பார்த்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, நம்ம விநாயகர் சிலை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கை வீசிட்டு போய் வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. முன்கூட்டியே ஒரு மனையை தயார்படுத்திட்டு அந்த மனையை முழுவதுமே மஞ்சள் பூசிட்டு குங்குமத்தால் பொட்டிட்டு அரிசி மாவை கொண்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்படி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு தான் விநாயகர் சிலையை வாங்கி வருவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தட்டு எடுத்துகிட்டு போவாங்க. தட்டு அப்படிங்கிறத எப்பயுமே செய்ய வேண்டாம். கூடுமான வரைக்கும் நம்ம மனை ஒன்று வாங்கிட்டோம் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மனையை சுத்தப்படுத்தியும் விநாயகர் சிலை வாங்கி வருவது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக ஆறாவது குறிப்பு, விநாயகர் சிலையை வலது கையில் பிடித்து தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்கு. விநாயகர் சிலைக்கு மேலே சிவப்பு துணி கொண்டு மூடி கொண்டு வருவது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். எல்லாருடைய பார்வையிலையும் படக்கூடிய விதத்தில் விநாயகரை வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இதனால் நம்மளோடு சேர்ந்து அந்த விநாயகர் சிலையோடு சேர்ந்து திருஷ்டிகளும் தொடரும் அப்படிங்கிற காரணத்தால் நீங்கள் விநாயகரை வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வர வரைக்குமே ஒரு சிவப்பு துணி கொண்டு மூடி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு வீட்டு வாசலில் வைத்து அந்த வீட்டினுடைய பெண்மணி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பெண்மணி ஆராதனை காட்டினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யணும். ஆராதனை காட்டும் பொழுது நீங்கள் சிவப்பு துணியை விலக்கிட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிலையை கொண்டு வந்து வீட்டில் எந்த குறிப்பிட்ட திசையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையை பார்த்த மாதிரி வைத்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக செல்வங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
அடுத்ததாக ஏழாவது முக்கியமான குறிப்பு, விநாயகர் சிலையை நீங்கள் 3 இல்லைனா 9 நாட்கள் வீடுகளில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. வீட்டில் தேவையற்ற விவாதங்கள் அனைத்தையுமே மேற்கொள்வது அப்படிங்கிற விஷயங்களும் செய்யக்கூடாது. நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பிள்ளையாரை நீங்கள் முதல் நாள் தொடங்கி எத்தனை நாள் வைத்திருந்தாலுமே ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் சாற்றுவது, எருக்கம்பூ மாலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் சாற்றி வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கட்டாயமாக நம்ம இந்த களிமண்ணால் செய்யப்பட்ட சிலையை வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்குரிய அர்ச்சனைகள் அனைத்தையுமே சொல்லி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அளவில்லா சக்தி அனைத்துமே வீடுகளில் நிறையும். நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்துமே மட்டுப்படுவதற்குண்டான வாய்ப்பமையும். என்னெல்லாம் வேண்டி வழிபாடு மேற்கொள்கிறோமோ கண்டிப்பாக அது அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான வாய்ப்பமையும். இப்படி நம்ம சிலை அனைத்துமே வாங்கி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக குழந்தை வரம் வேண்டி வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவங்க பால விநாயகர் சிலை வாங்கி வந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது அடுத்து வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியின் பொழுது கையில் குழந்தையோடு நம்ம விநாயகரை வழிபாடு செய்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பால விநாயகர் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவங்க ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பால் சார்ந்த பொருட்கள் அனைத்தையுமே நெய்வேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பால் கொழுக்கட்டை, இல்லை பாலில் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து வைப்பது, இல்லை பால் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நீங்கள் வைத்து வணங்கிட்டு அக்கம் பக்கத்தில் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கும் கொடுப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய புண்ணியங்கள் அனைத்துமே அருளக்கூடிய விநாயகர் சதுர்த்தி திருநாளின் பொழுது சிலை வாங்கி வழிபாடு மேற்கொள்ள போறீங்க அப்படின்னு சொன்னால் சிலை வாங்குவதற்குண்டான நல்ல நேரம் என்ன, சிலை வாங்கும் முன்னாடி நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.